தக்காளி இருந்தால் போதும், ஒரு சூப்பரான தக்காளி பிரியாணி பண்ணலாம். வீட்டில் காய்கறி எதுவுமே இல்லை, பிரியாணி சாப்பிடணும்னு பயங்கர கிரேவிங்ஸாக இருக்குது, நான்வெஜ் சாப்பிட முடியாத சுச்சுவேஷனில் இருக்கீங்கன்னா கவலையே படாதீங்க, இந்த பிரியாணி அதை ஃபுல்ஃபில் பண்ணும்.
மூணு டேபிள் ஸ்பூன்
ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ ஹோல் ஸ்பைசஸ் அது கூடவே ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுட்டு கை நிறைய கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் அதை நல்லா வதங்கினதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், நாலு பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் வெறுமிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி போட்டுட்டு அது கூடவே நம்ம சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் அரை கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு ரெண்டு தக்காளியும் இந்த மாதிரி நடுவில் மட்டும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரெண்டு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். கொஞ்சம் போல லெமன் ஜூஸ் ஊற்றிட்டு நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். சாதம் போட்ட பிறகு இந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக வந்த பிறகு நம்ம தம் போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் போல சிம்மில் வச்சு குக் பண்ணிட்டு நெய் ஊற்றி இறக்குனீங்கன்னா ஒரு சூப்பரான தக்காளி பிரியாணி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.